வணக்கம் நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் ஒரு தேடலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி ஒரு தேடலில் தான் இப்போ நீங்கள் காய்கறி கடை வைக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். ஸோ இந்த காய்கறி கடை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி எல்லாம் பண்ணலாங்கிற ஐடியாவை நான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவால் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம், வெற்றி அடையலாம். ஏன்னா அனைத்து தகவல்களும் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அனைத்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலேருந்து எப்படி எப்படிலாம் பண்ணலாங்கிற அனைத்து பிளான்களும் இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவால் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் பாயிண்ட் என்னென்னா பிளானிங். ஃபஸ்ட்டு நீங்கள் பிளான் பண்ணணும். உங்கள் கடை எந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவெடுக்கணும். அதாவது ஆள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடத்துல நீங்கள் கடையை பிடிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் முடிவு எடுக்கணும். ரெண்டாவது வந்து பிஸ்னஸ் பிளானை நீங்கள் தயார் செய்யணும். மொத்த முதலீடு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, எவ்வளவு லாபம் வரப்போகுது, எவ்வளவு செலவு பண்ண போகிறீங்கிறத ஒரு நோட்டு போட்டு நீங்கள் நோட்டில் எழுதணும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் யார் என்று நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கணும். உங்களுடைய டார்கெட் கஸ்டமர்ஸ் யார், உங்களுக்கு வந்து வீட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்களா, ஹோட்டல் கொடுக்க போகிறீங்களா, ரெஸ்டாரண்ட் கொடுக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு டார்கெட் கஸ்டமரை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா உங்களுடைய லொக்கேஷன். உங்களுடைய லொக்கேஷனை தேர்வு செய்கிறது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கா, அந்த நீங்கள் வச்சுருக்க அந்த லொக்கேஷன் செலக்ட் பண்ண லொக்கேஷன்கிட்ட ஆட்டோ வசதி இருக்கா, பைக் போகிற மாதிரி இருக்குதா, நீட்டாக இருக்கா, அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணணும். மக்கள் நடமாட்டம் எப்படி இருக்குது, இல்லை ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்குதா, மக்கள் நடமாடிக்கிட்டே இருக்காங்களா, அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது பாயிண்ட் வந்து அனுமதிகள் அண்டு பதிவுகள், அதாவது licence and registration, FSSAI licence வந்து நீங்கள் வாங்கணும். உணவுப் பொருட்களை விற்க வேண்டிய கட்டாயமான அனுமதிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இது வந்து ஜிஎஸ்டிங்கிறது வந்து நம்ம ஒரு சின்ன கடையாக மட்டும் வச்சுருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவையில்லை. இல்லை நான் வந்து பெரிய ஷாப், சூப்பர் மார்க்கெட், இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணுறதா 20 லட்சத்துக்கு மேலே என்னோடய வருமானம் வரும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும். இல்லை நான் வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் தான் நான் காய்கறி கடை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் லோக்கலில் உள்ள பஞ்சாயத்து முனிசிபாலிட்டிஸ் இங்கே போய் நீங்கள் பர்மிஷன் வாங்கி எடுத்துகிட்டு நீங்கள் நடத்த. நாலாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா கடையுடைய அமைப்பு. எப்படி நீங்கள் கடையை வந்து செட் பண்ணணும்னா செல்ஃப் அங்கங்கே வைக்கணும். அப்போ தான் நம்மளுடைய பொருட்களை நம்ம வைக்க முடியும். முக்கியமாக கடைக்கு உள்ளே நம்மளுக்கு என்னது வேணும்னா ஃப்ரிட்ஜ் வேணும். ஏன்னா காய்கறிகள் வைக்க, மற்ற பொருட்கள்லாம் வைக்க ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து அவசியமானது.
அப்புறம் கம்ப்யூட்டர் இல்லைன்னா கணக்கு புத்தகம். ஏன்னா நம்ம கணக்கு வழக்கை எழுதுறதுக்கு ஒரு கணக்கு புத்தகம் இல்லைன்னா இப்போ டெக்னாலஜி ரொம்ப ஃபாஸ்ட்டாகிடுச்சு, நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சுக்கலாம். காய்கறிகள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா காற்றோட்டம் முக்கியமாக நம்மளுக்கு தேவை, நிழல் தேவை. அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணணும். அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா மொத்த விற்பனையாளரை நீங்கள் தேர்வு செய்கிறது. சந்தைக்கு போய் ஹோல்சேலரை வந்து நீங்கள் பிடிக்கிறது, நேரடியாக போய் தொடர்பு கொண்டு நீங்கள் ஹோல்சேலரை தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா நேரடியாக விவசாயிகள் உற்பத்தியாளர்களிடம் போய் நீங்கள் பேசி அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாக வாங்கி நீங்கள் சில்லறை வியாபாரம் பண்ணலாம். ஆறாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா உங்கள் கடைக்கு ஸ்டாஃப் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆட்கள் வந்து தேவைப்படும். ஸோ உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு உதவியாளர்கள் நீங்கள் வச்சுக்கிறணும். ஏன்னா டெய்லி வரக்கூடிய காய்கறிகளை நீங்கள் ரிசீவ் பண்ணி அடுக்கிறதுக்கு ஆட்கள் தேவைப்படும். ஏழாவது பாயிண்ட் என்னென்னா வாடிக்கையாளர்களை ஈர்க்கிற முறை. இதாங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கடை நடத்த போகிறீங்கன்னா அதுக்கு ஆஃபர் டிஸ்கவுண்ட்லாம் வச்சு கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய கடையை பிரபலப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து பத்திரிக்கை இல்லை நோட்டீஸ் இந்த மாதிரி நீங்கள் அடிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்பு, லோக்கல் டெலிவரி இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய கடை வெளியில் தெரிய ஆரம்பிக்கும், சேல்ஸும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வந்து ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்து எட்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கணக்கு வழக்கு பார்க்குறது. கணக்கு அதாவது லாப கணக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நோட்டு போட்டு தினசரி வரக்கூடிய லாபங்கள் செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக அதை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் மானிட்டர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பணம் மேலாண்மையை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் கடையின் மீது அவங்களுக்கு கஸ்டமருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்படி நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்ல தரமான பொருட்களையும் நேர்மையான சேவையும் வழங்கணும். முறையான அளவு நேரத்தோடு டெலிவரி நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. அடுத்து 10வது பாயிண்ட் என்னென்னா உங்களுடைய க்ரோத்து, உங்கள் க்ரோத்தை நீங்கள் மானிட்டர் பண்ணிவிட்டு இதை நீங்கள் பெரிய லெவலில் வச்சு பண்ணணும் அப்படின்னா இது லாபம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மொத்த விற்பனை, சில்லறை டெலிவரி, மற்ற உணவுப் பொருட்களான பழங்கள், மசாலா பொருட்கள் இது எல்லாமே சேர்த்து விற்கலாம். ஆன்லைன்லேயும் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் ஆர்டர்களை நீங்கள் உருவாக்கி நீங்கள் சேல் பண்ணலாம். முதலீடு எக்ஸாம்பிள், அதாவது செலவுகள் மதிப்பீடு அளவாக, ஓகேவா? கடையை நீங்கள் வாடகைக்கு 5000த்துலேருந்து 15,000த்துக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கிறலாம். காய்கறிகள் வந்து இனிஷியலாக வந்து கொஞ்சமாக, அதாவது 10,000த்துலேருந்து 20,000த்துக்குள்ளே நீங்கள் வாங்குங்க.
அதுக்கப்புறம் உங்களுடைய கடைக்குன்னு சில அமைப்புகள்லாம் செட் பண்ணுவீங்கல்ல, அந்த செலவு வந்து ஒரு 10,000த்துலேருந்து 25,000த்துக்குள்ளே வரும். அடுத்து வந்து நீங்கள் இதுக்காக லைசன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கல்ல, இது வந்து ஒரு 3,000 ரூபாயிலிருந்து 7,000 வரைக்கும் வரலாம். மொத்த முதலீடுன்னு பார்க்கும்போது 30,000த்துலேருந்து 70,000 வரைக்கும் வரும். ஸோ வந்து இந்த முதலீட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் இதை விட 2 மடங்கு ரெட்டிப்பாகும். நீங்கள் அந்த அளவுக்கு சேல்ஸை வந்து அச்சீவ் பண்ணி நீங்கள் நல்லா கொண்டு போகலாம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுடைய சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னா அதுக்கு தேவையான டிப்ஸ் வேணும்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் இன்க்ரீஸிங் டிப்ஸ் அப்படின்னு. அதுக்கான வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன்.